நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு நம்ம வீட்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது ஏன் பண்ணால் என்ன ஆகுன்றதான் நான் இன்றைக்கி பா சொல்ல போகிறேன். ஓகே, கண்ணோக்கில் போகலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு மேலே முடி வெட்டக்கூடாது, ஆறு மணிக்கு மேலே நகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே முடி சீவரோ வெட்டினோ வெட்டினோவோ என்ன ஆகுனா எதிர்மறை ஆற்றல் வரும்னு சொல்லிட்டு இது ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம வீட்டில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, நம்ம ஆறு மணிக்கு மேலே முடி சீவுறோமோ முடி வெட்டுறோமோ அந்த முடி பீஸ் வந்து நம்மளை ஃபுட்டு எங்கிட்ட காற்றுல பறந்து ஃபுட்டில் இருக்கிற அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எங்கிட்ட வந்து உள்ள வாய்ப்பு இருக்குது. அடுத்து நகமும் அதே போல் தான். நம்ம வெட்டுறப்ப நம்ம அந்த அளவுக்கு லைட்டு கிடையாது. மெயின் ரீசன் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் அவாய்ட் பண்ண ரீசனே லைட்டு தான். ஆறு மணிக்கு மேலே நகை வெட்டுறப்ப நம்ம அந்த பீஸ் எங்கே உளுந்து அது நம்ம கால் நடக்கிறப்ப எங்கே குத்தி ரத்தம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நகை வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோன்னா ஆறு மணிக்கு மேலே தானங்கள். அந்த தானம் தான் பெரிய முக்கியமான விஷயம். ஆறு மணிக்கு மேலே அந்த அளவுக்கு தானம் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தோன்னா, ஒரு சில விஷயம் கொடுக்கும்போது கொடுப்பாங்க, இன்னொன்று எக்ஸ்ட்ரா அதாவது வேறு ஏதாவது ஒன்று சேர்ந்து போயிட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஆறு மணிக்கு மேலே தானம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாதும்பாங்க. ஏன்னா இப்போ ஒன்று ஒருத்தவங்க வீட்டில் கொடுக்க போகிறப்ப இன்னொன்று அவங்க கொடுக்குற பொருளை தாண்டி ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னலாக ஏதாவது பொருள் போயிடும். ஸோ இவங்க வந்து என்ன நினைப்பாங்க, அந்த பொருள் அங்கே போயிடுச்சுன்னு நினைப்பாங்க. பட் ஆனால் அந்த அவங்க வாங்கினவங்க சில பேர் கிடச்சது இது இது தெரியாமல் கொடுத்தாங்க நம்ம வச்சுக்கலாம்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து வரலன்னு சொல்லுவாங்க, எங்கே வேற எங்கே மிஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால ஆறு மணிக்கு மேலே கொடுத்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் லைட் இல்லை, எல்லாமே இந்த கண் ஃபுல்லாக லைட்டில் ரீசன் தான் சொன்னாங்க. அடுத்து பார்த்தா ஆறு மணிக்கு பாத்திர வழக்கங்கள். நம்ம வீட்டில் நைட்டில் தூங்குறப்ப சொல்லுவாங்க, பாத்திரம் விளக்கிட்டு தான் தூங்கணும், பாத்திரம் வளர்க்காம தூங்கணும்னா அது பெரிய தரித்திரம், அது வீடு லட்சுமி கலசம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் சொன்னாங்க பார்த்துக்கலாம். இப்போ பாத்திரம் நம்ம பா அழுக்கு பாத்திரம் அப்படியே போட்டு காலையில் வந்து கழுவுறோம்னா என்ன ஆகும்னா, நைட்டு அந்த பூச்சி, எலி, பல்லி இதெல்லாம் அந்த நம்ம சாப்பிட்ட சாப்பாடில் வந்து சாப்பிடுவோம். ஸோ அதனால என்ன ஆகும்னா அதோட விஷம் வந்து அதில் இருக்கும். நம்ம என்னதான் ப்ராப்பராக க்ளீன் பண்ணாலும் சரி அந்த விஷம் தன்மை அது போகாது. ஸோ அதனால தான் முன்னோர்கள் சொன்னாங்க, ஆறு மணிக்கு மேலே எந்த பாத்திரம் எல்லா பாத்திரத்தையும் நைட்டு கழுவிட்டு தான் தூங்கணும், காலையில் வந்து எந்திரிச்சு கழுவக்கூடாது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து துவைக்கிறது, ஆறு மணிக்கு வந்து துவைக்கக்கூடாதுப்பாங்க, எதிர்மறை அது நெகட்டிவ் எனர்ஜி வரும்பாங்க. அது என்ன ரீசன்னா, நம்ம ஆறு மணிக்கு மேலே துவைச்சி போட்டோம்னா அந்த துணி காயமாக காயாதுன்னு மேக்ஸிமம் காயாது. இன்னொன்று அந்த அந்த டைமில் வந்து வைரஸ், அந்த பாக்டீரியா எல்லாம் அந்த ஓப்பனாக சுற்றுற டைம், ஏன்னா சூரிய வெளிச்சம் கிடையாது. ஸோ அந்த ட்ரெஸ்ஸில் வந்து உங்கள் உடம்புல ஒட்டிட்டு உங்கள் உடம்புல ஏதாவது பாதிப்பு கொண்டு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் காலையில் துவைச்சி சூரியனில் நல்லா காய வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து தூத்தல்றது, கடைசியாக ஆறு மணிக்கு மேலே எந்த ஒரு வீட்லேயும் தூத்தல் கூடாதும்பாங்க. என்ன ரீசன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது தங்க பொருளோ ஏதோ ஒன்று மிஸ் ஆக வைரமோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏதாவது முக்கியமான பொருள் ஆறு மணிக்கு மேலே தூத்தல் கூட கண்ணு தெரியாது. ஸோ அதை மிஸ் பண்ணிடுவோன்ற கண்டிப்பாக சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஆறு மணிக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்கள் ஃபுல்லாமே விளக்கு கிடையாது அந்த காலத்து. பட் ஆனால் இந்த காலத்துக்கு செட் ஆகுமா அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.